தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டியக்கம் JACPOTT சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை சிவானந்த சாலை, சென்னை பல்கலைக்கழகம் பின்புறம் TET தேர்விலிருந்து விடுபடுவோம், 2,25 லட்சம் ஆசிரியர்களை TET தேர்விலிருந்து விடுவிக்க சிறப்பு தகுதி தேர்வு அரசாணை 235-ஐ திரும்பப் பெற்று சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசே இயற்றிடு, JACPOTT கூட்டியக்கம் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்துள்ள 2 சீராய்வு மனுக்களில் தமிழக அரசே NCTE அமைப்பே ஆசிரியர் ஆதரவு நிலைப்பாடு எடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டியக்கம் JACPOTT சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ப. ஆரோக்கியதாஸ் மாநில தலைவர் TATPF JACPOTT நிதி காப்பாளர், சி. முருகன் மாநில தலைவர் TEA BRTE JACPOTT நிதி காப்பாளர், எஸ்.பி. பழனிவேலு மாநில தலைவர் TNGASTA, சு. மதியழகன் மாநில தலைமை நிலைய செயலாளர் தமிழக தமிழாசிரியர் கழகம், ஆ. ராமு மாநில தலைவர் ORPGTA, S. Babu மாநில பொதுச் செயலாளர் AITP, J. Wesley பிரபு மாநில தலைவர் GASTA, என். சிவக்குமார் மேனாள் மாநில அமைப்பு செயலாளர் TNGTA மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சிறப்பு TET அரசாணை,
சிறப்பு TET அரசாணை,
சிறப்பு TET அரசாணை,
சிறப்பு TET அரசாணை
231-ஐ
231-ஐ
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு, 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு, டெட்டிலிருந்து விலக்கு அளிக்க, டெட்டிலிருந்து விலக்கு அளிக்க,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு, 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு டெட்டிலிருந்து விலக்கு அளிக்க, டெட்டிலிருந்து விலக்கு அளிக்க சிறப்பு சட்டம் இயற்று,
சிறப்பு சட்டம் இயற்று, சிறப்பு சட்டம் இயற்று,
சிறப்பு சட்டம் இயற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே, பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல், பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல், டெட்டை திரித்து பழி வாங்காதே,
தமிழக அரசே, தமிழக அரசே, பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல், பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல், டெட்டை திரித்து பழி வாங்காதே,
டெட்டை திரித்து பழி வாங்காதே,
டெட்டை திரித்து பழி வாங்காதே.
தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக, அகில உலகிலும் வரலாறு இல்லை, போராடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி,
தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக அகில உலகிலும் வரலாறு இல்லை. வெற்றி பெறுவோம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ப. ஆரோக்கியதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
ப. ஆரோக்கியதாஸ், மாநில ஒருங்கிணைப்பாளர், JACPOTT மாநில கூட்டியக்கம். டெட் வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அளித்த இயற்கை நீதிக்கு மாறான தீர்ப்பை எதிர்த்து JACPOTT கூட்டியக்கம் உள்பட நாட்டினுடைய பல்வேறு மாநிலங்கள், அமைப்புகள் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது. தமிழ்நாடு அரசும் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது இந்த தீர்ப்பை எதிர்த்து. ஆனால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்னுக்கு பின் முரணான அறிக்கைகளை வெளியிட்டு ஆசிரியர்களை TET தேர்வுக்கு தயார்படுத்த அரசாணை வெளியிட்டுள்ளார். அரசாணையின் 231 சிறப்பு தகுதி தேர்வு அரசாணை வெளியிட்டதன் மூலம் அரசு இரட்டை நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அரசு ஆசிரியர்களை பழிவாங்க வேண்டும், அரசு ஆசிரியர்களை மடைமாற்றம் செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் போன்ற கோரிக்கையிலிருந்து அவர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையிலிருந்து அவர்களை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த அரசாணையை பிறப்பித்துள்ளது. நாட்டினுடைய அனைத்து மாநிலங்களும் அமைதியாக இருக்கும்போது கர்நாடக மாநில சிறப்பு சட்டம் தகுதியான் பருவம் முடிச்சவருக்கு எதுக்காக திருப்ப தேர்வு, ஆசிரியர்களுக்கு மட்டும் தகுதி தேர்வு வைப்பீங்க, அரசு ஊழியர்கள் தகுதியான் பருவம் முடிச்சுட்டு அவங்களுக்கு தகுதி தேர்வு வைக்கிறீங்களா? ஆசிரியருக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி, இரண்டு சட்டம் எப்படி இருக்க முடியும்? நாட்டில் அனைவருக்கும் ஒரு சட்டம் தானே. இந்த அரசாணையை உடனே திரும்ப பெறணும். தினம் தினம் ஒரு ஆணையை போட்டு ஆசிரியர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்கீங்க. மாணவருடைய கல்வி நலன் மிகவும் பாதிக்கப்படுது. ஆசிரியர்கள் மன உளைச்சல் ஆகுவது மாணவர்களை மிகவும் வெகுவாக பாதிக்கும். இப்போ நாங்கள் எங்கள் ஆசிரியர்களை புத்தகத்தை படிக்க சொல்லிடுறீங்க, அவங்கள யார் படிக்க சொல்றது? மாணவர்களை யார் படிக்க சொல்றது? கர்நாடக மாநில அரசு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எங்க போச்சு அந்த சிறப்பு சட்டம் கொண்டு வர்றதுக்கான சட்ட வல்லுநர்கள் இல்லையா? தமிழ்நாட்டில் யாருமே சட்டம் படிக்கலையான்னு கேட்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்துச்சு, உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டு தடை பண்ணுச்சு, நாடே கொந்தளிச்சிச்சு. என்ன பண்ணீங்க? ஒரு சட்டமன்றத்தை கூட்டி ஒரு அரசு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி ஜனாதிபதி ஒப்புதல் வாங்கி உச்சநீதிமன்றத்தில் போய் இல்லைன்னாக்குனீங்க. உங்களால முடியும். நீங்க அதெல்லாம் செய்ய விட்டுட்டு நீங்க ஆசிரியர் இழிச்சவங்க, அவங்க எது சொன்னாலும் கேட்பாங்க, கொட்டை கொட்டை குனிவாங்க, நல்ல பிள்ளைங்க, வடிவேல் சொன்ன கதையா நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற கதையை ஆசிரியர்களை இது தேர்வு எழுத வச்சு என்ன அவர்களை ஒரு பயத்தை உருவாக்கணும், கோரிக்கையிலிருந்து மடைமாற்றம் செய்யணும்னு அரசாங்கம் திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்திலிருந்தே டெட்டு விஷயத்துல இரட்டை நிலைப்பாடை எடுத்துக்கிட்டு இருக்கு. நீட்டுக்கு எதிராக போராடுறீங்க, டெட்டுக்கு எதிராக ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு, ஏன் மாணவர் 12வது முடிச்சு வந்தா இந்த தமிழ்நாட்டு பிரச்சனையா? ஏன் ஆசிரியர் பயிற்சி படித்து குத்தமா? இப்போ நீங்க பண்ண லட்சணம் என்ன? ஒவ்வொரு ஆசிரியர் பயிற்சி, அத்தனை ஆசிரியர் பயிற்சி நிறுவனமும் மூடி கிடக்கு. ஒரு 1 to 5 எடுக்கிறவங்களுக்கு 2 பரீட்சை, 2 பரீட்சைங்க பணியில தொடர்றதுக்கு இந்த தீர்ப்பு அமல்படுத்துறதுனால நீ எழுதுவியா? அமைச்சர்கள் எழுதுவாங்களா? ஏன்னா 2 பரீட்சை யாரை கேட்டு வைக்கிறேன்னு எவ்வளவோ விலக்களிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. அரசாணை போட்டுட்டீங்க, இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்னு. தலைமை ஆசிரியர்லாம் இருக்காங்க, டிஆர்பி எழுதி வந்தவங்க இருக்காங்க, எக்ஸாம் எழுதி வந்தவங்க இருக்காங்க. 6 to 8 பாடத்திட்டம் என்ன காலேஜ் பாடத்திட்டம் கரைச்சு குடிச்சிட்டு வந்தவங்க உட்காந்துருக்காங்க. விலக்கு அளிக்கணும்னா நீ ஒரு சட்டத்தை பொறுத்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லணும்னா நீ 9 ஆணை போடலாம். பரீட்சை வைக்கிறதுக்கு ஆணை போடுறீங்க, வெக்கம் இல்லை இந்த அரசுக்கு? உண்மை நான் கேட்கிறேன். இது இந்த JACPOTT கூட்டியக்கம் விரைவில் மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்க மாவட்டம் தோறும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர் திரட்டுவோம். எங்கே போனாலும் வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு ஆசிரியர்கள் இது ஒரு தீப்பொறி தான். ஏன்னா ஆசிரியர் சங்க தலைவர்கள் அவர்கள் ஆசிரியர்களை முறைமாற்றம் செய்யறாங்க, அரசுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. ஆசிரியர் சங்க தலைவர்கள் பெரும்பாலானோர் அவர்கள் பரீட்சை எழுத வேண்டியதில்லை. அதனால ஆசிரியர்கள் அவர்கள் பிடியிலிருந்து வெளியே வரணும். JACPOTT கூட்டியதற்கு அமோ ஆதரவு தரணும். இந்த அரசு உடனடியாக அரசாங்கம் சட்டவிரோத அரசாணை 230 திரும்ப பெறணும் என்று JACPOTT கூட்டியத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.